விவேகானந்தர்கிட்ட யாராச்சும் ஒரு சாதாரண கேள்வி கேட்டா அதுக்கு கூட ஒரு செகண்ட் வெயிட் பண்ணி யோசிச்சு தான் பதில் சொல்லுவாரு. இதுக்கே எப்படின்னா யாராச்சும் அவரை நக்கல் பண்ற மாதிரி பேசுனா பதிலுக்கு என்ன பண்ணுவார் தெரியுமா? பாக்குறதுக்கு அமைதியா இருந்தாலும் பேசுற ஒவ்வொரு வார்த்தையிலுமே ஒரு அர்த்தம் இருக்கும். இப்படி விவேகானந்தர் அசிங்கப்படுத்தணும்னு ட்ரை பண்ணி கடைசியில தானே அசிங்கப்பட்ட ஒரு மூணு இன்ட்ரெஸ்டிங்கான மொமெண்ட்டை பத்தி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். அதுலயும் கடைசியில விவேகானந்தர் பண்ண சம்பவம் மறக்க முடியாத ஒண்ணு. சோ மிஸ் பண்ணிடாம பாருங்க கைஸ். இன்னைக்கு நம்ம ஒரு மிகப்பெரிய மிஸ்ட்ரி வீடியோ போட வேண்டியது சில தடங்கள்னால போட முடியாம ஆயிட்டு. அதனால நெக்ஸ்ட் வீக் அந்த வீடியோ கண்டிப்பா வந்துரும். இந்த வாரம் இந்த குட்டி வீடியோ பார்த்து ரிலாக்ஸ் பண்ணுங்க. So welcome to I R Tamil. ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி மூணு கடைசியால விவேகானந்தர் மேடையில பேச வரும் பொழுது இவெல்லாம் என்னத்த பேச போறான், மேடைக்கு வந்து my name is விவேகானந்தர் அப்படின்னு சொல்லுவான் பாருன்னு அங்க இருந்த சில வெளிநாட்டுக்காரங்க விவேகானந்தர் காதுல விழுற மாதிரி ஏன் நக்கல் பண்ணிருக்கானோ. சிக்காகோல நடந்த இந்த மீட்டிங்ல பல நாடுகள்ல இருந்து வந்தவங்க அவங்க நாட்டை பத்தி மேடையில பெருமையா பேசுவாங்க. அங்க இருந்த ஒவ்வொரு வெளிநாட்டவருமே ப்ரொஃபஷனலா இங்கிலீஷ் பேசக்கூடியவங்க. எல்லாரும் பேசி முடிச்சிட்டு கடைசியாலா இந்தியாவை பத்தி பேசுறதுக்கு விவேகானந்தர் வராருன்னு சொன்ன உடனேயே அங்க ஒரு சலசலப்பு. இந்தியன்லாம் இங்கிலீஷ் எப்படி பேச போறான் அப்படின்னு அவங்களுக்குள்ள ஒரு நினைப்பு. கடைசியா அங்க மேடைக்கு வந்த விவேகானந்தர் என்ன பண்ணார் தெரியுமா? இதுக்கு முன்னாடி பேசுற எல்லாருமே டியர் லேடிஸ் அண்ட் ஜென்டில்மேன் அப்படின்னு சொல்லி தான் ஆரம்பிச்சிருக்காங்க. ஆனா விவேகானந்தர் sisters and brothers of America அப்படின்னு சொன்ன உடனே இது கேட்டு மிரண்டு போன எல்லாரும் எழுந்திருச்சு நின்று ரெண்டு நிமிஷம் கை தட்டிருக்காங்க. இந்த ஒரே ஒரு வார்த்தை அடுத்த நாள் அமெரிக்க நியூஸ் பேப்பரோட ஹெட்லைனே விவேகானந்தர் தான்.
Sisters and brothers of America.
விவேகானந்தரை அவருடைய வாத்தியாருக்கு கொஞ்சம் கூட பிடிக்காது. காலேஜ் படிக்கும் பொழுது விவேகானந்தரை பார்க்கும் போதெல்லாம் அவன் தலப்பாவும் ட்ரெஸ்ஸும் எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கல அப்படின்னு காரணமே இல்லாம விவேகானந்தர் மேல எரிஞ்சு விழுவாரு. ஒரு முறை மதிய லஞ்ச் டைம்ல அந்த வாத்தியார் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கும் பொழுது அதே டேபிள்ல ஒரு ஓரமா சாப்பிட உட்கார்றாரு விவேகானந்தர். இது பார்த்த அந்த வாத்தியாரு மரத்துல இருக்கிற பறவையும் கீழே ரோட்ல நிக்கிற நாயும் ஒன்னாயிராதுன்னு விவேகானந்தரை பார்த்து ஜாடமடையா சொல்லியிருக்காரு. விவேகானந்தர் உடனே கோவப்படாதீங்க ப்ரொஃபசர், நான் பறந்து போயிடுறேன் அப்படின்னு அந்த நாய் அந்த வாத்தியார் தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு போயிட்டாரு. பயங்கர டென்ஷன் ஆன அந்த வாத்தியாரு ஒரு நாள் கிளாஸ் எடுக்கும் பொழுது விவேகானந்தர் வேணும்னு எழுப்பி விட்டு கேள்வி கேட்கிறாரு. இப்போ உன்கிட்ட ரெண்டு பை கொடுக்குறேன், ஒரு பையில அறிவும் இன்னொரு பையில பணமும் இருக்கு, நீ எதை எடுப்பேன்னு கேட்டப்போ நான் பணத்தை தான் எடுப்பேன் சார் அப்படின்னு சொல்லியிருக்காரு. உடனே அந்த வாத்தியாரு, அட அறிவு கெட்ட முட்டாளு, நானா இருந்தா முதல்ல அந்த அறிவை தாண்டா எடுப்பேன் அப்படின்னு சொல்ல, அதுக்கு விவேகானந்தர் ஒரு மனுஷனுக்கு வாழ்க்கையில இந்த ரெண்டுமே முக்கியமானதான் சார், ஆனா யார்கிட்ட எது இல்லையோ அவங்க அதை தானே எடுப்பாங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு.
Tous les mêmes, tous les mêmes, tous les mêmes, et y en a marre.
Guys, இன்னைக்கு இந்த வீடியோ அவ்வளவுதான். கண்டிப்பா இன்ட்ரெஸ்டா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். உங்கள சில பேர் ஆல்ரெடி இந்த வீடியோ ஐஆர் தமிழ் ஷார்ட்ஸ்ல பார்த்திருப்பீங்க. அப்படி பார்த்திருந்தீங்கன்னா கமெண்ட்ல சொல்லுங்க. இல்ல நீங்க இந்த வீடியோ ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்க அப்படின்னாலும் இது எப்படி இருந்தது அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீக் ஒரு மிகப்பெரிய மிஸ்ட்ரி வீடியோ கண்டிப்பா வரும், வெயிட்டிங்லேயே இருங்க. அடுத்த வாரம் ஒரு நல்ல வீடியோவுடன் மீண்டும் சந்திப்போம். See you, bye bye.